மீரா மாயாவின் பணம் வந்தால் மனம் மாறலாமா? பெரும்பாலும் அதிக பணம் வந்த பிறகு சிலரின் குணமும் மனமும் மாறிவிடுகிறது. சிறு வயதிலிருந்து ஒன்றாகவே படித்து விளையாடி உணவருந்தி உறவாடிய நண்பர்கள் வாழ்க்கையில் பிரியும் தருவாய் வந்தது. சில காலங்கள் கடந்த பிறகு அவர்களில் ஒருவர் பெரிய செல்வந்தராகிவிட்டார். அதனால் அவருடைய அந்தஸ்து பன்மடங்கு உயர்ந்து கர்வமும் அவர் மனதில் குடிகொண்டது. பிறகு அவர் தனக்கு சமமான அந்தஸ்து இல்லாதவர்களின் நட்பை விலக்கிக் கொள்ள ஆரம்பித்தார். அவருக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. அவர் மற்றவர்களை விலக்கவில்லை, அவர்தான் கர்வத்தினால் மற்றவர்களிடம் இருந்து விலகியிருந்தார். இவ்வாறு மற்றவர்களிடம் இருந்து விலகி தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு அவர் வாழ்க்கையில் என்ன பலனை தான் அடையப் போகிறார் என்றே தெரியவில்லை. சந்தோஷமான வாழ்க்கைக்கு பணம் மட்டும் போதுமா? சற்றே சிந்திப்போம். உதாரணத்திற்கு, ராணியிடம் மிகவும் விலை உயர்ந்த வைர மோதிரம் ஒன்று இருந்தது. குளிக்க செல்வதற்கு முன்பாக அதை கழற்றி அவர் தனது மேஜை மேல் வைத்திருந்தார். குளித்த பிறகு வந்து பார்த்தபோது அந்த மோதிரத்தை ஒரு எலி இழுத்து சென்று கொண்டிருந்தது. அப்போது அவர் அந்த எலியை விரட்டிய போது அது அந்த மோதிரத்தை இழுத்து சென்று மறைந்தது. உடனே ராணி எலி பிடிக்கும் ஆள் ஒருவரை அழைத்து வர சொன்னார். அவர் அந்த எலியை தேடும் பணியில் ஈடுபட்டார். அவ்வாறு அவர் தேடிய போது ஓர் அறையில் நூற்றுக்கணக்கான எலிகள் இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த எலி கூட்டத்தில் இருந்து ஓர் எலியை மட்டும் பிடித்து அதனிடம் இருந்த மோதிரத்தை ராணியிடம் ஒப்படைத்தார். அதை பார்த்தவுடன் ராணி, இத்தனை எலிகளுக்கு மத்தியில் இந்த எலியை எவ்வாறு கண்டுபிடித்தாய் என்று கேட்டார். அதற்கு அவர், எல்லா எலிகளும் தங்கள் கூட்டத்துடன் ஒன்றாய் இருந்தன. ஆனால் இந்த எலி மட்டும் தன்னிடம்தான் ஏதோ விசேஷமான பொருள் இருக்கிறது என்று நினைத்து அந்த கூட்டத்திலிருந்து விலகி தனியாக இருந்தது. அதனால்தான் என்னால் இந்த எலியை சுலபமாக கண்டுபிடிக்க முடிந்தது என்றார். இதேபோல்தான் வாழ்க்கையிலும் திடீரென்று வசதிகள் வந்தவுடன் சிலர் யாருடைய நட்பும் உதவியும் இன்றி தனிமையில் வாழ விரும்புகின்றனர். ஆனால் சில காலத்திற்கு பிறகு அவர்கள் நினைத்தவாறு வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் கிடைக்கவில்லை என்பதை அனுபவத்தின் மூலம் புரிந்து கொள்கிறார்கள். அவ்வாறு இல்லாமல் இனிமேலாவது எவ்வளவு பணம் வந்தாலும் மனம் மாறாமல் யாரையும் ஒதுக்காமல் அனைவருக்கும் உரிய மதிப்பளித்து ஒன்றாக இணைந்து ஆனந்தமாக வாழ முயற்சிப்போம். MEERA MAYA.